அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கந்தசஷ்டி விரதத்தினுடைய 4வது நாள். 7 நாள் விரதத்தில் இன்னைக்கு சென்டர் ஆஃப் the டே, அதாவது நடுப்பட்ட நாள், 4வது நாளுன்னுவாங்க. விரதத்தை ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஒரு 2 டேஸ் 3 டேஸுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்னிலிருந்து நமக்கு இருக்கிற எனர்ஜியோட அது அடாப்ட் ஆக பழகிடும். 3 நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க இன்னிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். மிளகு விரதம் இருக்கிறவங்க, பால் பழம் விரதம் இருக்கிறவங்களாம் நிறைய தண்ணி குடிங்க. டைம் கேப் விட்டு கேப் விட்டு வாட்டர் கன்சியூம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்னும் நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னா, விரதம் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் குழந்தைக்கு பால் கொடுக்கறதுனால சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பெரியவங்களா இருந்தால் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி என்னால் பசி தாங்க முடியல, விரதம் இருக்கலாம்னு நினைக்கிறேன், ஆனால் பசி வாங்கி நான் மாத்திரை போடுறப்போ ஒரு மாதிரி ஹெட்டேக் வருது அப்படின்னு சொல்கிறீங்க. பரவாயில்ல, இதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, முருகருடைய பார்வை உங்கள் மேலே பட்டதுனால தான் உங்களுக்கு அந்த நினைப்பே வருது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த கந்த சஷ்டியில் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் முருகருடைய நாமங்களை சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லுங்கள். அதுவே விரதத்துக்கு ஈக்குவலாக உங்களுக்கு பலன் கொடுக்கும்.